Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் தான் செய்ய போகிறோம். அதுவும் கல்யாண வீடுகளில் எந்த சுவையில் கிடைக்குமோ அதே சுவையில் செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லை, குக்கரை பயன்படுத்தாமல் செய்ய போகிறோம். இது சுலபமாக செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ வாங்க அந்த பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் லைட்டாக சூடேறவும் ஒரு 10-12 முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கிடலாம். முந்திரி பருப்பு பாதி அளவுக்கு ப்ரௌன் கலரில் ஆகி வரவும் அது கூடயே ஒரு 10-15 காஞ்ச திராட்சையும் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கிடலாம். இந்த காஞ்ச திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வரும். அது வரைக்கும் இதை வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்தில் இதெல்லாம் நல்லா வறுபட்டு வந்துடும். அதுக்கப்புறமா இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருவோம். இப்போ மீதி இருக்கிற அதே நெய்யிலேயே ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காவை பல்பெல்லாம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கல்யாண வீடுகள்லாம் தேங்காவை இதை மாதிரி பல்பெல்லாம் கட் பண்ணி சேர்த்துருப்பாங்க. நல்லா குறைவான தீயில நல்லா அந்த தேங்காவை வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா இதையும் நீங்கள் நெய்யிலிருந்து எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற அந்த நெய்யில ஒரு 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி, அப்படி இல்லைன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நீங்கள் ஜவ்வரிசி சேர்த்துக்கிடலாம். இந்த ஜவ்வரிசியை நெய்யில் இதை மாதிரி வறுத்துட்டு சேர்க்கலாம். நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வேக வச்சு சேர்க்கலாம். அதெல்லாம் பாத்திரம் நம்மளுக்கு அதிகமாக ஆகும். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் நேரமும் நம்மளுக்கு அதிகமாக எடுக்கும். இதை மாதிரி நீங்கள் வறுத்துட்டு செய்யும் போச்சுல சீக்கிரமாக அந்த ஜவ்வரிசி நம்மளுக்கு வெந்து வந்துடும். இப்போ இதை மாதிரி நல்லா பொரியரிசி பொரிஞ்சது மாதிரி பொரிஞ்சு வரவும் இதையும் எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற கொஞ்சோண்டு நெய்யில் பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துக்கிடலாம். நெய் நீங்கள் சேர்க்க வேண்டாம். 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி, அப்படி இல்லைன்னா சேமியாவோட நீங்கள் சேர்த்துக்கிடலாம். இந்த பாசிப்பருப்பை நீங்கள் அதிகமாக வறுக்க வேண்டாம். குறைவான தீயில நிறம் மாறாமல் நல்லா பொறுமையாக ஒரு 5 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் கல்யாண வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா குக்கரில் நம்ம வேக வச்சுலாம் சேர்க்க போகிறது கிடையாது. இதை மாதிரி பாத்திரத்தில் தான் வேக வச்சு சேர்ப்பாங்க. அதனால தான் அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நல்லா வறுபட்டு வரவும் இதில் ஒரு 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியில் இந்த பாசிப்பருப்பை கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம குக்கரில் வேக வச்சோம் அப்படின்னா அப்படி கூலாக மசிஞ்சு போயிடும், அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் இப்படி பாத்திரத்தில் நல்லா வேக வச்சு செய்கிறது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் வெந்து வர ஆரம்பிக்கும். நீங்கள் அப்பப்போ இந்த பாசிப்பருப்பை எடுத்து நசுக்கி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு 50-60% அளவுக்கு குக்கார மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை வேக்காடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு இது நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம ஜவ்வரிசியும் சேர்த்து வேக வச்சுக்கிடலாம். இப்போ ஜவ்வரிசியும் இந்த பாசிப்பருப்பும் ஒன்று போல் வெந்து வர்றதுக்கு நம்மளுக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் அளவு தண்ணிலாம் கரெக்டாக சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்பவே பெர்ஃபெக்டாக வரும். இன்னொரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா திரும்பவும் நல்லா கொதி வந்து இந்த பாசிப்பருப்பு இந்த ஜவ்வரிசிலாம் தண்ணியை உள்ளிழுத்து இந்த அளவுக்கு நல்லா குழைவாக நம்மளுக்கு வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த சமயத்தில் இனிப்புக்காக நம்ம மண்டவெல்லம் சேர்த்துக்கிடலாம். நீங்கள் அச்சு வெல்லம் சேர்க்கிறத காட்டிலும் இந்த மண்டவெல்லம் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் தூசு மண்ணெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை துருவியோ இல்லை உடச்சோ ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைஞ்சி வரவும் நீங்கள் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. தூசு மண் இல்லாமல் நல்லா சுத்தமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே ஓட சேர்த்துக்கிடலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அளவு பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா தித்திப்பாக சேர்ப்பீங்கன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு ரொம்ப வேண்டாம்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம் தான். இப்போ இந்த மண்டை வெல்லத்திலேயே இந்த பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியும் கொஞ்சம் நின்று வெந்து வரும்போச்சுல அதனுடைய டேஸ்ட் வந்து இன்னும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா கொதி வந்து நல்லா வேக ஆரம்பிக்கும். நீங்கள் அப்பப்போ கைவிடாமல் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த ஜவ்வரிசியை பார்த்தீங்கன்னா நல்லா முத்து முத்தாக நம்மளுக்கு பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு 2-3 ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க, பொடியாக வேண்டாம். அடுத்ததாக பச்சை கற்பூரம், இது சமையலுக்கு பயன்படுத்துறது. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இதில் லைட்டாக ஒரு வாசனை வரும், அது நல்லா இருக்கும், அதனால சேர்த்துருக்கிறேன். அதிகமாக சேர்த்திங்கன்னா யாருமே பாயாசம் குடிக்க முடியாது. ஒரு கடுகு அளவுக்கு லைட்டாக அப்படியே நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் திரும்பவும் நம்ம நல்லா இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம இதில் பால் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் சேர்க்கலாம். நான் இன்னைக்கு பால் தான் சேர்த்துருக்கிறேன். இந்த பால் வந்து ரொம்ப சூடாக இருக்கிற பாலும் கிடையாது, அதே சமயத்தில் ஆறுன பாலும் கிடையாது. லைட்டாக அப்படி வெது வெதுப்பாக இருக்கும் பாருங்க, அந்த பால் தான் சேர்த்துருக்கிறேன். தண்ணி கலக்காத நல்லா திக்காக இருக்கிற பாலாக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பால் சேர்த்து நீங்கள் ரொம்ப நேரம்லாம் இதை குக் பண்ண வேண்டாம். அப்படியே ஒரு கொதி வரும் பாருங்க, அந்த சமயம் வரைக்கும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா போதும். இப்போ பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இவ்வளவுதான். இப்போ நீங்கள் நெய்யில் வறுத்து வச்சிருக்கிற அந்த காஞ்ச திராட்சை, முந்திரி, தேங்காவெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ அதனுடைய கன்சிஸ்டன்சியை பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு ஆறுனதுக்கு அப்புறமும் பெர்ஃபெக்டாக இருக்கும். நிறைய பேர் முதல்லயே ரொம்ப கெட்டியாக செஞ்சிருவீங்க. ஏற்கனவே பாசிப்பருப்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கெட்டி ஆயிரும். இது இந்த களி மாதிரி பொங்கல் மாதிரி அள்ளி வச்சு சாப்பிட்றதை காட்டிலும் இப்படி எடுத்து சாப்பிடும் போச்சுல ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், ரொம்பவே பெர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடாக குடிக்க ஆசைப்பட்டாங்கன்னா இந்த சமயத்தில் நீங்கள் ஊற்றி கொடுத்துருங்க. கொஞ்சம் திக்காகும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இது எத்தனை மணி நேரம் ஆனாலும் உங்களுக்கு கட்டியாகவே ஆகாது. இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். 1 கப் அளவு பாசிப்பருப்பு, அரை கப் அளவு ஜவ்வரிசி, அப்படி இல்லைன்னா சேமியா எடுத்துக்கோங்க. 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை, அதாவது மண்டவெல்லம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து ஒரு கப் அளவுக்கு நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க. இந்த அளவின்படி செஞ்சு பாருங்க, ரொம்பவே பெர்ஃபெக்டாக ரொம்பவே தித்திப்பான பாயாசம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பாசிப்பருப்பு பாயாசம் இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.